அனைவருக்கும் welcome. அனைவருக்கும் சேனல் பிடிச்சிருந்தா பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Veera Thimiri. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய காணும் பொங்கல் வாழ்த்துக்கள். காணும் பொங்கல் ஆடி மாதம். இப்படி ஆண்டுக்கு இருமுறை எங்கள் ஊர் மாரியம்மன் கோயில் உயிர்ப்பித்து கொள்ளும். காலை முதலே கூட்ட நெரிசலில் மாரியம்மனுக்கு வியர்க்க ஆரம்பித்துவிடும். விபூதி குங்குமத்தை வாங்கி கொண்டு காணிக்கை தட்டில் பக்தியை போடும் ஏழையை பூசாரி திரும்பி கூட பார்ப்பதில்லை. காணிக்கை தட்டில் பக்தியை போடும் ஏழையை பூசாரி திரும்பி கூட பார்ப்பதில்லை. ரங்கராட்டனத்தில் தன் குழந்தைகளை உட்கார வைத்துவிட்டு தள்ளி நின்று தன் வாழ்க்கையை பின்னோக்கி சுற்றி பார்க்கும் பெற்றோர்கள். தன் வாழ்க்கையை ஓடச் செய்ய பொம்மைக்கு சாவி கொடுத்து ஊர் ஊராய் சுற்றும் பொம்மை இல்லை இல்லை உண்மை வியாபாரிகள். தன் பொருமூட்டையின் மீது விழுந்த எழுந்த பேரங்களை படியில் வாரி தன் வாழ்க்கையை அளக்கும் சிறிய வியாபாரிகள். தன்னை பார்க்காதவர்களை தான் வந்து பார்க்க தாரை தப்பட்டையுடன் ஊர் சுற்றுவாள் இரவில் மாரியாத்தா. வந்து போன பக்தர்களின் சோடுகளை, போட்ட குப்பைகளை தன் நெஞ்சில் சேர்த்து கொள்ளும் கோயில் மண். வெற்றிலை போல பசுமையாய் வழுக்காத வாழைப்பழமாய் அடுத்த வருடம் வரை தொடரும் இந்த நினைவுகள். இப்படித்தான் காணும் பொங்கல் அன்று உயிர்ப்பித்துக் கொள்ளும் எங்கள் கிராமம். நன்றி.